வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் முழுமையாக நீக்கப்பட்டு விட்டாரா? குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகத்தால் செங்கோட்டையன் அவர்கள் மீண்டும் போர்க்கொடியை தூக்கியுள்ளார். முழுமையாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுவரை செங்கோட்டையன் அவர்கள் ஈரோடு மேற்கு பொறுப்பாளராக இருந்து வந்துள்ளார். ஆனால் தற்பொழுது செல்வராஜ் எம்எல்ஏ கீழ்தான் செயல்பட வேண்டும் என்றும் எடப்பாடி கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் 89 மாவட்ட பொறுப்பாளர்களை நியமனம் செய்த எடப்பாடி அவர்கள் அனைத்து பொறுப்பாளர்களும் முன்னாள் அமைச்சர்களாகவும் மூத்த நிர்வாகியாகவும் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு செங்கோட்டையன் அவர்களை மட்டும்தான் வஞ்சனம் செய்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு செங்கோட்டையன் அவர்கள் முதலாவதாக ஈரோடு மேற்கு பொறுப்பாளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது பொறுப்பாளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருப்பதால் தொண்டர்களும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். 89 பொறுப்பாளர்களில் செங்கோட்டையனின் பெயரை மட்டும் நீக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? நேற்று வந்த எம்எல்ஏ கீழ்தான் செங்கோட்டையன் செயல்பட வேண்டுமா? எடப்பாடி என்ன தகுதியில் செங்கோட்டையனின் பதவியை பறித்திருக்கிறார்? சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடிக்கு எதிராக பேசியதே இது காரணம் என்றும் கூறப்படுகிறது. இப்படி செய்தால் நிச்சயம் எடப்பாடி தலைமை பொறுப்பிற்கே தகுதி இல்லாதவர் என்றும், ஏற்கனவே செங்கோட்டையனுக்கு பின்னால் 25 எம்எல்ஏக்களும் 14 மாவட்ட செயலாளர்களும் இருப்பதால் நிச்சயம் அதிமுகவின் உட்கட்சி மோதல் அதிகமாகும் என்றும், இதனால் நீதிமன்றத்தில் மீண்டும் செங்கோட்டையன் முறையிடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது தனது தலைமையில் புதிய அணியை செங்கோட்டையன் அவர்கள் உருவாக்கலாம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்ந்தால் சட்டசபை தேர்தலில் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு தொகுதிகளிலும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் என்றும் இருப்பார்கள். மேற்கு மாவட்டம் முழுவதும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக யாரும் செயல்பட முடியாது. குறிப்பாக எடப்பாடி இதனால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையில் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் பதவிற்கு அவரே ஆப்பு வைத்துவிட்டார் என்றும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் கூறியிருக்கிறார்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். செங்கோட்டையனின் பதவி பறிக்கப்பட்டது தவறா சரியா என்பதை கூறுங்கள்.